Dears, welcome to Ayshus Way channel. இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில லொக்கேட் ஆயிருக்கிற எஸ்பிபி சில்க் ஷாப்ல தாங்க இருக்கோம். ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல உங்களுக்கு நிறைய சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல வந்து பார்க்க போறோம். கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வேற லெவல்ல இருக்குங்க. ஆல்ரெடி மூணு வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்னும் நீங்க அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலன்னா கண்டிப்பா செக் அவுட் பண்ணி பாருங்க. அதுல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க ஆன்லைன்லயும் எடுத்துக்கலாம், டைரக்ட் விசிட்லயும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபருங்கும் போது சாரீஸ் எல்லாமே ஃபாஸ்ட்டாக மூவ் ஆயிரும். அதனால எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பை பண்ணிக்கலாம். டிஸ்பிளேல ஷாப்போட ஆன்லைன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். டெய்லி வேர்க்கு பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல இருக்கு. சாரீ ஃபுல்லாமே பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ளோரல் ஒர்க்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன் தான். உங்களுக்கு எம்போஸ்ல வந்து டிசைன்ஸ் வந்து பண்ணியிருப்பாங்க, நீங்க பார்த்தா தெரியும். ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன்ல இருக்கு இந்த சாரீ. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்துட்டிங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் போக எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா மட்டும்தான். இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு அழகான ஜரி பார்டர்ல வந்து கொடுத்துருக்காங்க. அதனால வேர் பண்றப்போ ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல இருக்கு. இதெல்லாம் டெய்லி வேருக்கு ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸுங்க. இதுவும் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. ப்ரைஸ் ரேஞ்ச் வந்துட்டு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் போக நானூத்தி எண்பத்தி ரெண்டு தான். உங்களுக்கு கான்ட்ராஸ்டா பிளவுஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பிளவுஸ் வேற லெவல்ல இருக்கு. ரொம்பவே சூப்பரா இருந்ததுங்க பிளவுஸ். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க பார்த்து வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபருங்கும் போது கலெக்ஷன்ஸ் எல்லாம் குயிக்காக மூவ் ஆயிரும். அதனால எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க பார்த்து எடுத்துக்கோங்க. இதுதான் சாரியோட பிளவுஸ் வருதுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கறது எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல இருக்கக்கூடிய சாரீஸ் தான். கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ப்ரீமியமா இருக்கு. கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே குயிக்காக மூவ் ஆயிரும். அதனால எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் வந்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு சாஃப்டான ஃபேப்ரிக்ங்க. உங்களுக்கு நல்ல ஒரு ஷைனிங்ல இருக்கக்கூடிய ஃபேப்ரிக் தான். முந்தி வந்துட்டு நல்லா ஹெவியான ஜரி ஒர்க்ல வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருந்தது. முந்தி எல்லாமே ஹெவியான ஒரு ஜரி ஒர்க்ல கொடுத்து ரொம்ப அழகா வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்துட்டீங்கன்னாலும் உங்களுக்கு ஆஃபர் போக அறுநூத்தி ஏழு ரூபா மட்டும்தாங்க இந்த கலெக்ஷனு. அதுலேயே உங்களுக்கு எம்ப்ராய்டிங் பேட்டர்ன்ஸ்ல வந்து பாக்குறீங்கனாலும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே எம்ப்ராய்டிங் பேட்டர்ன்ஸ்ல வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் எம்ப்ராய்டிங்ல ரொம்ப அழகா இருந்தது.
உங்களுக்கு கோட்டா காட்டன்ல கலெக்ஷன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கோட்டா நெட்ல வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் வந்து எயிட் சிக்ஸ்டிங்க. சூப்பர், செம்ம சூப்பராக இருக்கு. ஃபுல்லாமே வருது. எம்ப்ராய்டிங் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு முந்தி வரைக்குமே உங்களுக்கு எம்ப்ராய்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி ஹெவி எம்ப்ராய்டிங், ஒரு சின்ன கேப் கூட இல்லாமல் உங்களுக்கு நல்லா செல்ஃப் கலர்லேயே எம்ப்ராய்டிங் வந்து பண்ணி பண்ணியிருக்காங்க. ஆஃபர் போக எட்நூத்தி அறுபது ரூபா மட்டும்தான் இந்த கலெக்ஷன். அதுலேயே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இதெல்லாமே பார்த்துட்டிங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன், பட்டர்ஃப்ளை பேட்டர்ன்ல வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன். நல்ல ஒரு பெரிய சைஸ் பார்டர்ல தான் வந்துட்டு வருது. இந்த சாரியோட ப்ரைஸும் உங்களுக்கு ஆஃபர் போக ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவும் லிவா பிராண்டோடது. வேர் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். பிராண்டட் கலெக்ஷன்ஸ் நிறைய உங்களுக்கு ஆஃபர்ல வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க பார்த்து எடுக்கும்போது ரொம்பவே அஃபோர்டபுளாகவும் இருக்குங்க. இதுவும் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன். ஒரு மஸ்டர்ட் கலர்ல இந்த மாதிரி காப்பர் ஜரியில வந்துட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி த்ரெட் எம்ப்ராய்டிங்ல வந்துட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு செல்ஃப் கலர்லயே வரக்கூடிய கலெக்ஷன் தான் இது. இந்த சாரியோட ப்ரைஸும் உங்களுக்கு ஆஃபர் போக ஐநூற்றி பதினாறு ரூபா மட்டும்தாங்க வருது. ஐநூற்றி பதினாறு ரூபாய்க்கு இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. ஒரு சிம்பிள் அண்ட் நீட்டான லுக்கெல்லாம் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப ஒரு சாஃப்டான ஃபேப்ரிக் இது. ரொம்ப சாஃப்டாக ரொம்பவே ஒரு அழகான கலெக்ஷனுங்க இது. உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக பார்டர் ஒர்க் கொடுத்து இதுதான் உங்களுக்கு முந்தி வந்துட்டு வருது. இதுதான் சாரியோட முந்திங்க. சாரி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு லுக்கில் வந்துட்டு இருக்கும். பாந்தினி பேட்டர்னில் பாந்தினி டாட்ஸ் வர்ற மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த சாரியோட ப்ரைஸும் ஆஃபர் போக ஐநூற்றி நாற்பத்தி மூணு ரூபா மட்டும்தாங்க. இந்த கலெக்ஷன் ஐநூற்றி நாற்பத்தி மூணு ரூபாய்க்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. அடுத்து நல்லா ஹெவியான உங்களுக்கு டிஷ்யூவில் எம்ப்ராய்டிங்க. ஒரு டிஷ்யூ சாரியில் ஃபுல்லாகவே எம்ப்ராய்டிங் வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்பவே அழகாக இருந்தது. க்ரீன் அண்ட் பிங்க் சரி மிக்சிங்கில் உங்களுக்கு எம்ப்ராய்டிங் பண்ணியிருக்காங்க. இதுதான் சாரியோட முந்தி பார்ட்டு வந்துட்டு வருதுங்க. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டிஷ்யூலேயே வந்து கொடுத்துருவாங்க. செல்ஃப் கலர் டிஷ்யூலேயே வந்து கொடுத்துருவாங்க. சாரி ஃபுல்லாமே எம்ப்ராய்டிங்கில் வந்துட்டு இருக்கும். ப்ரைஸ் வந்து நைன் நைன்டி ஒன் வருது. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் போக நைன் நைன்டி ஒன் ரேஞ்சஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக விசிட் பண்ணி இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்துட்டு பாருங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் சாரீஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அடுத்தடுத்த வீடியோஸில் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ண போகிறேன். கண்டிப்பாக அந்த வீடியோஸும் செக் அவுட் பண்ணி பாருங்க. இன்னைக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.